வணக்கம் தலைமையிலே. ஐம்பத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வீரர்களுடன் இந்தியாவின் தரைப்படை உலகத்தின் நம்பர் ஒன் தரைப்படையாக காணப்படுகிறது. பக்கத்துல கூட நெருங்கி யாராலுமே வரங்க வர முடியாது. நம்பர் ஒன். நமக்கு அடுத்து இருக்கிற நாடு மிக தள்ளி இருக்கிறாங்க. ஆனா ஒட்டுமொத்தமாக இராணுவ பலம் என்ற என்று பார்க்கும்போது உலகத்தின் நான்காவது இடத்துக்கு இந்தியா போகும். தரைப்படையில் முதல் இடத்துல இருக்கும். இதுல தரைப்படை என்று சொல்லப்படுவது வந்து இந்திய இராணுவ வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள், எல்லையோர காவல் படையினர், மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், இதை போன்றவர்கள் தான் இந்த மொத்த வீரர்கள். இவர்களெல்லாம் சேர்த்து தான் ஐம்பத்தி ஓரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர். இதுல மாநில காவல்துறையினரை இந்த கணக்கில் சேர்க்க மாட்டாங்க. இதுல முதல் ஐந்து நாடுகள்னு பார்த்தீங்கன்னா தரைப்படையில முதல்ல இந்தியா வருது. இரண்டாவது நமக்கு அடுத்து சவுத் கொரியா வராங்க. முப்பத்தி எட்டு லட்சத்தி இருபதாயிரம் இராணுவ வீரர்களை அவங்க வச்சிருக்காங்க. மூன்றாவது இடத்துல இப்போ ரஷ்யா வராங்க. முப்பத்தி ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் இராணுவ வீரர்கள் ஒட்டுமொத்தமா இந்த இதை துணையெல்லாம் சேர்த்து அவங்க வராங்க. நான்காவது சீனா வராங்க. அவங்க முப்பத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் மொத்த வீரர்கள் அவங்க வச்சிருக்காங்க தரைப்படையில. ஐந்தாவது அமெரிக்கா வராங்க. இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் அவங்க வச்சிருக்காங்க. இது ஏன் இந்தியா வந்து இவ்வளவு அதிகமா இராணுவ வீரர்கள் வச்சிருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து உலகத்தின் மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. சீனாவும் நமக்கு இணையான நாடு தான் மக்கள் தொகையில. ஆனா சீனா ரொம்ப கீழே இருக்காங்க, நான்காவது இடத்துக்கு கிட்டத்தட்ட போயிருக்காங்க. நம்ம ஐம்பது லட்சத்தை தாண்டிட்டோம், அவங்க இப்பதான் முப்பத்தி முப்பது லட்சத்துல இருக்காங்க. இதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து நமக்கு வந்து இரண்டு பலமான எதிரிகள் இருக்காங்க. இருவரும் ஒரு சேர சண்டைக்கு வருவதற்கு தயாரா இருப்பாங்க. எப்பொழுதுமே இந்திய ராணுவம் இந்த கணக்குல தான் எதிரிகளை பார்க்கும். பாகிஸ்தானை தாக்கும் போது ஒருவேளை சீனாவும் சண்டைக்கு வந்துட்டா என்ன பண்றது, இதுதான் இந்தியாவின் கணக்கு எப்பவுமே. ஆனா சீனாவுக்கு இந்த அச்சுறுத்தல் எப்பவுமே இல்லை. இந்தியா இதை போன்ற நயவஞ்சக வேலைகளையோ பிற நாடு சீனாவை தாக்கும் போது சந்தர்ப்பம் பார்த்து நாம் தாக்குவது ஒரு காலம் செய்ய மாட்டோம். அப்போ சீனாவிற்கு நம்மளவுக்கு இராணுவ வீரர்கள் தரைப்படையில் அவசியம் இல்லை. நமக்கு ஒரே நேரத்தில் எதிரிகள் வரலாம். பாகிஸ்தான், சீனா, பங்களாதேஷ் பங்களாதேஷ் இந்த மூணு பேருமே சேர்ந்து வரலாங்கிறனால தரைப்படையை உலகத்தின் நம்பர் ஒன்னாக வச்சிருக்கோம். ஓவரால் மொத்தமா விமானப்படை, கப்பற்படை, அணு ஆயுதங்கள், பேரழிவு ஆயுதங்கள் சேர்த்தும் போது இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது நம்ம நான்காவது இடத்துல இருப்போம். இந்த நான்காவது இடத்தில் இருக்கும் நாம் முதலிடம் வருவதற்கு என்ன பண்ணுவது? முதலிடத்தில் இருக்கும் நாடு ஏன் முதலிடத்தில் இருக்கிறது? தனிப்பட்ட நம்மால் இது எப்படி நம் தேசத்தை இராணுவ வலிமையில முதலிடத்துக்கு கொண்டு செல்லப்படும்? முதல்ல வந்து இராணுவத்திற்கு பண்ணுகின்ற செலவை பார்க்கணும். அந்த செலவை பார்த்தா தான் யார் அதிகமாக செலவு பண்றாங்களோ அந்த நாட்டு இராணுவம் தான் மிக வலிமையானதாக இருக்கும் நிச்சயமாக. உலக இராணுவ செலவு போன வருஷத்துல வந்து மொத்த ஒரு வருட செலவை கணக்கெடுத்து கொடுத்துருக்காங்க. இரண்டு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர்கள் செலவாயிருக்கு. ஒட்டுமொத்த உலகம் இராணுவத்திற்காக இரண்டு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர்கள் செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ரில்லியன் என்பது ஒரு லட்சம் கோடி எண்ணிக்கையில வரும். அதே பண மதிப்புல, இந்திய பண மதிப்புல ஒரு ட்ரில்லியன் டாலர் என்பது ஒரு கோடி ரூபாயை கிட்டத்தட்ட ஒரு கோடி தடவை எடுத்து கொடுக்கணும். இதுதான் ட்ரில்லியன். இது அமெரிக்காவுடைய கணக்கு. ஒட்டுமொத்த உலகத்துல ரெண்டு புள்ளி ஏழு ட்ரில்லியன் ஆயிருக்கு. இதுல அமெரிக்கா மட்டுமே ஒரு ட்ரில்லியன் டாலர் நெருக்கி செலவு பண்ணியிருக்காங்க. பார்த்துக்குங்க அமெரிக்காவும் பிற நாட்டுக்குள்ள வித்தியாசத்தை. நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாடுகள் இரண்டு புள்ளி ஏழு ட்ரில்லியன் பண்றாங்க. அதுல அமெரிக்கா மட்டும் ஒரு ட்ரில்லியனை நெருக்கி பிடித்து உலகத்தில் அதிக செலவு செய்யும், இராணுவத்திற்கு செலவு செய்யும் நாடு என்று பேரெடுத்திருக்காங்க. இத்தனைக்கு அமெரிக்கால நம்மளவுக்கு மக்கள் தொகை கிடையாது. சீனா வந்து அதற்கடுத்து கிட்டத்தட்ட அரை ட்ரில்லியன் டாலர் அவங்களே செல அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. இந்த உலகத்தில் சென்ற வருஷத்துல எண்பத்தி நான்கு நாடுகள் இராணுவ செலவை அதிகரிச்சிருக்காங்க. ஐம்பது நாடுகள் போன வருஷம் இராணுவ செலவை குறைச்சிருக்காங்க. நான் நம்ம இந்தியா மிக அதிகரித்த நாடு. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒன்பது சதவீதம் மிக அதிகமான இராணுவ செலவுக்கு பணத்தை ஒதுக்கியிருக்காங்க. இது உலகத்துல இதுதான் முதல் தடவைன்னு சொல்லப்படுது, மிக அதிகமாக பணத்தை ஒதுக்கியது. காரணம், மிக அதிக போர் நடந்துட்டு இருக்கு. சென்ற வருடத்தில் மட்டுமே அறுபது போர்கள் பதிவாயிருக்கு, சிறியதும் பெரியதுமான. அதில் இஸ்ரேல் தான் மிக அதிகமான போருக்கு சென்ற நாடு. இப்ப செலவு கணக்கு முதல் ஒரு ஐந்து நாடுகளை பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்று பில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஆயிரம் பில்லியன் டாலர் ஆகும்போது ஒரு ட்ரில்லியனா வரும். இரண்டாவது சீனா நானூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு அஞ்சு பில்லியன் டாலர் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. மூன்றாவது ரஷ்யா, ரஷ்யாவை போர் புரிஞ்சிட்டு இருக்கனால அந்த செலவு பண்ணியிருக்காங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் டாலர் ரஷ்யா பண்ணியிருக்காங்க. நான்காவது இந்தியா பண்ணியிருக்காங்க.
இரநூத்தி எண்பத்தி ஒன்று புள்ளி ஏழு நாலு ட்ரில்லியன் டாலர் நம்ம பில்லியன் டாலர் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். ஐந்தாவது நார்த் கொரியா, வட கொரியா வருது, இரநூத்தி அறுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஒன்று billion dollar north North Korea செலவு பண்ணியிருக்காங்க. ஆறாவது சவுதி அரேபியா, ஏழாவது ஜெர்மனி, எட்டாவது உக்ரைன், ஒன்பதாவது இங்கிலாந்து, பத்தாவது ஜப்பான். போன வருஷத்துல அதிகமாக இராணுவத்திற்கு செலவு பண்ணிய நாடுகள். இப்போ இந்தியாவில் வந்து மொத்த தரைப்படை வீரர்கள் எல்லாத்தையும் சேர்த்தும் போது ஐம்பத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. இது வந்து இந்தியா வந்து செலவு நான்காவது இடத்துல இருக்கு. அதே சமயத்தில் அமெரிக்கால இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் தான் அவங்க இராணுவ தரைப்படையில் இருக்காங்க. ஆனா செலவுல அவங்க முதல் இடத்துல இருக்காங்க. நம்முடைய செலவு இராணுவ வீரர்கள் சம்பளம், பிற அந்த பெனிஃபிட் அப்படிம்பாங்க, அதுக்கே மிக அளவில் சென்றோம். இப்போ இவ்வளோ பெரிய இராணுவத்தை வைத்திருக்கும் நாடு செலவுல முதல் இடத்துல இருந்திருக்கணும். அப்பதான் நம்ம இராணுவ மொத்த ஒட்டுமொத்த இராணுவ வலிமையில நம்ம முதல் இடத்துல இருந்திருப்போம். அமெரிக்கா இப்படி அதிகமாக நம்மை விட குறைவான இராணுவ வீரர்களை வைத்துவிட்டு நம்மை விட மிக அதிகமாக செலவு, நான்கு மடங்கு அதிகமாக செலவு பண்றதுனால தான் உலகத்தில் இராணுவத்தில் அவர்கள் முதலிடத்தில் இருக்க முடியுது. சம்பளங்களை தாண்டி அமெரிக்கா வந்து போர் கப்பல்களை, போர் விமானங்களை, மிக பிரம்மாண்ட குண்டு வீசும் போர் விமானங்களை, மிக பிரம்மாண்டமான விமானம் தாங்கி கப்பல்களை, மிக பிரம்மாண்டமான அணு ஆயுத நீர்மூழ்கிகளை, அணு குண்டுகளை, பங்கர் பஸ்டர் குண்டுகளை, மேலும் உலக உலகம் முழுவதும் அவர்களுடைய படைகளை இப்படிலாம் நிறுத்தி பிரம்மாண்டம் காட்டுவதால், செலவுகளில் பிரம்மாண்டம் காட்டுவதால் தான் அவங்க வந்து உலகத்தின் நம்பர் ஒன் இராணுவம் என்று சொல்லப்படுது. ஒட்டுமொத்தமாக வந்து ஓவரால் மிலிட்ரி அப்படிங்கும்போது அமெரிக்கா முதலிடத்தில் வருவாங்க, இரண்டாவது ரஷ்யா, மூன்றாவது சீனா, நான்காவது இந்தியா வருவாங்க, ஐந்தாவது சவுத் கொரியா வருவாங்க, ஆறாவது இங்கிலாந்து, ஏழாவது பிரான்ஸ், எட்டாவது ஜப்பான், ஒன்பதாவது துருக்கி, பத்தாவது இத்தாலி வரும். ஓவரால் மிலிட்ரி அப்படிமா ஒட்டுமொத்த இராணுவத்தை எடுக்கும்போது இதுதான் வரிசையாக வரும். பாகிஸ்தான் இதில் எதுவுமே இல்லை. இராணுவ வலிமையில, செலவு செய்யும் வலிமையில, ஆயுதங்கள் ஆயுதங்கள் இறக்குமதி செய்யறது மட்டும் அவங்க பத்து இடத்துல வருவாங்க. பிற எதுலையுமே அவங்க பத்து இடத்துல வரவே மாட்டாங்க. உலகளவில் சென்ற சென்ற வருடம் அதிக ஆயுதங்களை இறக்குமதி செய்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் தான் மிக அதிகமாக ஆயுதம் இறக்குமதி செஞ்சிருக்காங்க. ஏன்னா இரண்டு வருஷமா அவங்க ரஷ்யாவோட சண்டை போட்டிருக்க ரஷ்யாவோட சண்டை போடுறாங்க, ஆயுத தேவை இருக்கு. நம்பர் ஒன் இறக்குமதியாளர் உக்ரைன் தான். அதற்கு கொஞ்சம் எட்டு புள்ளி எட்டு சதவீதம் அவங்க இறக்குமதி பண்ணியிருக்காங்க. உலக இராணுவ ஆயுத இறக்குமதியில் எட்டு புள்ளி ஏழு இந்தியா பண்ணியிருப்பாங்க. இரண்டாவது இடத்துல இந்திய ராணுவம் வருது அதிக ஆயுதங்கள் இறக்குமதி செய்த நாடுல. மூன்றாவது கத்தார் வரும், நான்காவது சவுதி அரேபியா வருது, ஐந்தாவது இடத்துல பாகிஸ்தான் வரும். ஆய்-, அதிக ஆயுத இறக்குமதி செய்த நாடுகள்ல. அதிக ஆயுதம் ஏற்றுமதி செய்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல அமெரிக்கா வருது. இது அதற்கு முந்தைய வருஷத்திலிருந்து இருபத்தி ஒரு சதவீதம் மிக அதிகமாக ஆயுதம் ஏற்றுமதி செஞ்சிருக்கு. அதிக ஏற்றுமதி செய்யறாங்க, அதுக்கு முந்தைய வருஷத்தை விட இருபத்தி ஒரு சதவீதம் அதிகமாக பண்ணியிருக்காங்க ஏற்றுமதி. இரண்டாவது பிரான்ஸ் வருகிறது, அது வந்து அதுக்கு முந்தைய வருஷத்தை விட பதினோரு சதவீதம் அதிக ஏற்றுமதி அதிகமாக ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. மூன்றாவது ரஷ்யா வருகிறது, அது அதுக்கு முந்தைய ஆயுத ஏற்றுமதியிலிருந்து அறுபத்தி நான்கு சதவீதம் கீழே போயிருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய ஆயுதம் அவர்களுக்கே தேவைப்படுது, அவர்களால் ஏற்றுமதி செய்ய முடியல. அதுக்கு முந்தைய காலத்தை போல ரஷ்யாவால் ஏற்றுமதி செய்ய முடியல. அதனாலதான் அவர்கள் தயாரிக்கின்ற ஆயுதம் முழுக்க முழுக்க சண்டைகளில் உக்ரைன்ல செலவாகிறது புலப்படுது. நான்காவது அதிகமாக சைனா ஏற்றுமதி பண்றாங்க. ஐந்தாவது ஜெர்மனி அதிக ஆயுதங்களை ஏற்றுமதி பண்றாங்க. இந்தியா வந்து இறக்குமதியில் இரண்டாவது இடத்து இருந்தாலுமே ஏற்றுமதியிலும் கணிசமாக சாதிச்சிருக்காங்க. இந்திய ராணுவம் என்ன சொல்றாங்க, இந்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, முதல் இருபத்தி ஐந்து இடத்துக்குள்ள இந்தியா இருக்கிறது, ஆயுத ஏற்றுமதி சாதித்துள்ளோம், வரும் காலங்களில் இன்னும் முன்னேறுவோம் இந்திய அரசு சொல்றாங்க. ஆனா பிற நாட்டு அமைப்புகள் பொறாமையால இருபத்தஞ்சுக்குள்ள வர மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளி இருப்பாங்கிறாங்க. ஆனா நான் பார்த்த வரைக்கும் முதல் இருபத்தி ஐந்து ஆயுத ஏற்றுமதியாளர்கள்ல இந்தியா வருது. வருகின்ற வருஷம் இன்னும் கணிசமாக முன்னேறுவாங்க. ஏன்னா பிரம்மோஸ் ஏவுகணை, பினகா லான்சர்ஸ், இதை போல பெரிய ஆயுதங்கள், அர்ஜுனா டாங்குகள், இதெல்லாம் வியாபாரத்துக்கு முயற்சி பண்றோம். இவைகள் எல்லாம் ஏற்றுமதி ஆகும்போது, பெரிய பொருட்கள் ஏற்றுமதி ஆகும்போது இந்தியா இந்த இருபத்தி ஐந்தாம் இடத்துல கூட இன்னும் முன்னேறி மிக வேகமாக முன்னேறி வர முடியும். போர் எவ்வளவு முக்கியமானது, ஆயுதத்துக்கு எந்த அளவுக்கு உலக நாடுகள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, நாமும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு புரிஞ்சுக்கணும். ஒரு வருஷத்துக்கு இரண்டு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர் செலவாகுது. அது அதுக்கு முந்தைய வருஷத்துலேருந்து ஒன்பது சதவீதம் அதிகரித்து போயிருக்கு. சரி, ஆயுதத்துக்கு இவ்வளோ செலவு பண்றாங்க, பாதுகாப்புக்கு பாதுகாப்பு மேம்பாடுகள் மற்றும் பீஸ் கீப்பிங் போர்ஸ், உலகம் முழுவதும் பாதுகாப்பு படைகளை இந்த ஆப்பிரிக்கா, சூடான், நைஜீரியா இந்த மாதிரி சண்டை போற இடங்கள்ல பிற அரபிய நாடுகள் பீஸ் கீப்பிங் பாதுகாப்பு படை நிற்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ செலவு பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆயுதத்துக்கு பண்ற செலவோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு சதவீதம் கூட இந்த அமைதிக்காக செலவு பண்ணல உலக நாடுகள். வெறும் புள்ளி ஐந்து நான்கு, அதாவது அவங்க ஆயுதத்துக்கு பண்ணிய செலவுலேருந்து அரை சதவீதம் தான் உலக அமைதிக்காக உலக நாடுகள் செலவு பண்றாங்க. அப்போ போர் எவ்வளவு முக்கியமானது, ஆயுதங்கள் எவ்வளவு முக்கியமானது, உலகம் எப்படி அது தயாராக இருக்கிறது ஆயுதத்தோட. அப்ப நமக்கும் வேற வழி இல்லை, இன்னும் மிக அதிகமாக செலவு பண்ணி முன்னேற்ற வேண்டும் இந்தியாவை முதலிடத்துக்கு. சரி, தனிப்பட்ட நபர்கள் இந்திய இராணுவத்தை முதலிடம் கொண்டு வரக்கு எப்படி உதவலாம் அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு சம்பளம் வாங்கும் நாம் இன்னும் பத்து மடங்கு சம்பளம் அதிகமாக வாங்கணும். வியாபாரத்தில் ச சம்பாதிக்கும் நாம் இன்னும் பத்து மடங்கு அடுத்த கட்ட அடுத்த கட்டத்துக்கு அதிகமாக சம்பாதிக்க வேண்டும். அப்படி சம்பாதிக்கும் போது நாம் இன்னும் அதிகமாக வரி கட்டுவோம். வரி கட்டும் போது அதிக வரி வருவாய் மத்திய அரசு கிடைக்கும் போது கிடைக்கும் போது இந்த இராணுவத்திற்கான செலவுகளை அதிகரிப்பாங்க. அப்போதான் இராணுவ தரைப்படையில் முதலாம் இடத்தில் இருக்கும் இந்தியா அதை அதை தாண்டி விமானப்படை, கப்பற்படை, பேரழிவு ஆயுதங்கள், அணு ஆயுதங்கள், உலகம் முழுவதும் இந்திய இராணுவ வீரர்களை தளம் அமைத்து அங்கு நிறுத்துவது போன்ற காரியங்கள் ஈடுபட முடியும். நிச்சயமாக அனைத்திலுமே அனைத்து இராணுவ வலிமையிலுமே முதல் இடத்தில் வெகு விரைவில் நமது இந்திய தேசம் வரும். நன்றிகள்.